இந்த ஹீரோக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா படம் ரிலீஸுக்கு முன்னாடி இந்த ஆடியோ லான்ச் அப்படிங்கிறது அவங்களுக்கான ஒரு மிகப்பெரிய களமாக அமைஞ்சிருச்சு. என்னென்னா, தனக்கு பிடிக்காதவங்களை திட்டலாம், தனக்கு பிடிக்காதவங்களை வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது குட்டி கதைகள் சொல்லி அவங்கள மட்டம் தட்டலாம், அப்புறம் நான் தான் அடுத்த முதல்வர், நான் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு யாரையாவது கூப்பிட்டு பேச வைக்க சொல்லலாம். இல்லை தமிழ் மொழியிலேருந்து தான் கர்நாடகா வந்துச்சு, தமிழ் மொழியிலேருந்து தான் கன்னடா வந்துச்சு அப்படின்னு ஏதாவது சொல்லி ஒரு மிகப்பெரிய பரபரப்பையை சர்ச்சையை உண்டாக்கலாம். ஸோ நான் சொன்ன உதாரணங்கள் எல்லாமே எந்தெந்த ஹீரோக்களுக்கு அப்படிங்கிறது உங்கள் நல்லா இருக்கும், நல்லாவே தெரியும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா அந்த ஆடியோ லான்ச்சில் தான் வந்து பார்த்தீங்கன்னா தன் பெருமையை பேசுகிறதும் மற்றவங்களை தன் பெருமையை பேச விட்டு வேடிக்கை பார்த்து ரசிப்பதும் இந்த ஹீரோக்களோட வேலையாக போச்சு சில பல வருடங்களாக. ஆடியோ லான்ச்சாவே பாசிட்டிவாக இருக்கணும், பல சுவாரஸ்யமான சம்பவங்களை பகிர்ந்துக்கணும், அதுதான் படத்துக்கும் நல்லது, படம் சம்பந்தமான விஷயங்களையும் பகிர்ந்துக்கணும். ஆனால் இங்கே அப்படியே நடக்குது, பிடிக்காத திட்டுறதும் அப்படி இப்படின்னு போயிட்டுருக்கு. சரி, இதுக்கு எதுக்கு இவ்வளோ பீடிகை அப்படின்னா, ஸோ நாம் சொன்ன மாதிரி rajini, கமல், vijay வரிசையில் நம்ம dhanush மீதும் அந்த ஒரு குற்றச்சாட்டு விமர்சனம் இருக்கிறது. அவர் ஆடியோ லான்ச்சில் என்னமோ பெரிய ஞானி மாதிரியும் எல்லா தத்துவங்களையும் கரைச்சி குடித்த எல்லா தியாகங்களையும் அர்ப்பணிப்பையும் பண்ணிய ஒரு முற்றும் துறந்த துறவி மாதிரி ஓவராக பில்டப் பண்ணி பேசுவார். போதா குறைக்கு தன்னுடைய ரசிகர்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுவார், எண்ணம் போல் தான் வாழ்க்கை அப்படிலாம் பேசுவார். ஆனால் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கு உல்டாவாக இருக்கும் அப்படிங்கிற விமர்சனத்தை தனுஷோட ஹேட்டர்ஸ் எல்லாம் வைக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி நயன்தாரா விக்னேஷும் தனுஷை திட்டி ஒரு அறிக்கை விட்டாங்களா, அதிலே சொல்லிப்பாங்க, சும்மா ஆடியோவில் மட்டும் குட்டி கதை சொல்லி ஞானி மாதிரி பேசி நீங்கள் வந்து உங்களை நல்லவங்களாம் நிரூபிக்க பார்க்காதீங்க, நீங்கள் எவ்வளவு கேவலமான கேரக்டர்னு எங்களுக்கு தான் தெரியும், அதை ரசிகர்களும் விரைவில் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு கடுமையாலாம் வந்து பேசியிருந்தாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்குறேன் பார் அப்படின்னு சொல்லிட்டு dhanush அவர்கள் இப்போ நடந்த இந்த kubera படத்தோட ஆடியோவில் பேசுறாரு பார்த்தீங்களா, அது அவருடைய ரசிகர்களுக்கே முகசுளிப்பை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு செயற்கைத்தனத்தின் உச்சமாக பேசினார் dhanush அவர்கள். பேச்சு மட்டுமா, ஓவர் ஆக்டிங்னு சொல்லப்படுற மாதிரியான உடல் அசைவுகள், பாடி லாங்குவேஜ், அதுவும் ஒரு லோக்கல் அரசியல்வாதி மாதிரி காட்டு கத்து கத்த ஆரம்பித்தார். இதை யாருமே dhanush வந்து எதிர்பார்க்கவில்லை. dhanush எப்பவுமே தற்பெருமை பேசினாலும் கூட அதை அமைதியாக பேசுவார். ஆனால் இந்த தடவை யாருக்கோ சவால் விடுறேன், ஏன்னா எவனாலையும் அழிக்க முடியாது, எனக்கு ரசிகர்கள் இருக்காங்க, ஒரு செங்கலை கூட உருவ முடியாதுன்னு ரொம்ப இஷ்டத்துக்கு ஓவர் பில்டப்பாக தனக்கு தானே சொரிஞ்சுக்கிட்டு பயங்கரமாக பேசினார். இதுதான் இப்போ ட்ரோல் மெட்டீரியலாக ஓடிட்டுருக்கு. எங்கே பார்த்தாலும் பழைய பேஷண்ட் எஸ்கேவை டிஸ்சார்ஜ் பண்ணுங்கோ, புது பேஷண்ட் டியை அட்மிட் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ட்ரோல் பண்ணி மீம் பண்ணி தனுஷோட இந்த ஸ்பீச்சை கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தனுஷர்கள் இதெல்லாம் பார்ப்பாரா? பார்த்துட்டு அடுத்த மேடைகள்லையாவது தான் பழைய மாதிரி பேசுன மாதிரி பவ்யமாக தன்னடக்கத்தோட, அதுவும் அடக்கம்னா அடக்கம், ஓவர் அடக்கமாக இருப்பார் பார்த்தீங்களா, அந்த மாதிரியே மெயின்டைன் பண்ணுவாரா? இல்லை இதே மாதிரி சீறி பேசி பேசி பகையை, வெறுப்பை, ஹேட்டை சம்பாதிச்சு கொள்ளுவாரா அப்படிங்கிறத அடுத்தடுத்த ஈவெண்ட்டில் தான் நமக்கு தெரிய வரும். ஸோ தனுஷோட இந்த ஸ்பீச்சு உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.